பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இதோ ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் பங்குனி அமாவாசையை ஒட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் அங்காளம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் அம்மனின் ஊஞ்சல் வைபவத்தை கண்டு பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கோடை மழை வேண்டி வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் தீர்த்தவாரி நடைபெற்றது. அதன்படி முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் மற்றும் தண்ணீர் குடத்துடன் ஐந்து கிலோமீட்டர் வரை ஊர்வலமாக சென்று கோவிலை வந்தடைந்தனர். அங்கு மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை சோழவந்தான் ஜனக நாராயண பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக துவங்கியது. அதன்படி கோவில் முன்பு முன்பு கோவில் முன்பு உள்ள கொடி கம்பத்தில் திருவிழா கொடி ஏற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. திருப்பூரில் யுகாதி பண்டிகையை முன்னிட்டு அருள்மிகு சடையப்பன் கோவிலில் பால் மற்றும் தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. அதன்படி ஏராளமான பக்தர்கள் பால்குடம், தீர்த்தக்குடம், முளைப்பாரி எடுத்து வந்து கருப்பண சுவாமி கோவிலில் இருந்து சடையப்பன் கோவிலுக்கு மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து வழிபாடு செய்தனர்.
தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மேட்டுத்தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சுவாமி திரு சிறப்பு அபிஷேகம் தீபார்த்தனை அபிஷேகம் தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. வழிநெடுகிலும் திரளான பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் திருமலை திருப்பதி தேவஸ்தான மையம் மற்றும் கோட்டை பகுதியில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து வெள்ளிக்கவசம் அணிவித்து மகா தீபார்த்தனைகள் காண்பிக்கப்பட்டது. மேலும் நவதானியங்களை கொண்டும் காய்கறிகளை கொண்டும் மகா விஷ்ணு கோலம் வரைந்து தெலுங்கு வருடப்பிறப்பு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே சித்தலூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பெரியநாயகி அம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் அம்மன் எழுந்தருள தீபாரத்தனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஊஞ்சலில் முன்னும் பின்னும் அசைந்தாடியபடி பெரியநாயகி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே வெள்ளையாண்டிப்பட்டியில் உள்ள சிவபுரம் அகஸ்திய சிவசித்தர் பீடத்தில் பங்குனி அமாவாசையை முன்னிட்டு பகவதி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
रक्तवर्णापलोचना सप्तमिजादिप्रणयन वदनं कृष्णयुतपायसामप्रिया श्यामां वादनमुद्रया वक्षरोज्ज्वलाक्षमालाविधरायुक्तकुञ्चित।
நெல்லை டவுன் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலில் பங்குனி பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியாக சிறப்பு கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. ஸ்ரீ நீலமணிநாதர், ஸ்ரீ கிருஷ்ண பகவான், ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோர் கருட வாகனத்திலும், ஸ்ரீ ராமபிரான் அனுமந்த வாகனத்திலும், ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அன்ன வாகனத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளியதைத் தொடர்ந்து மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சனிப்பெயர்ச்சியை ஒட்டி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள அருள்மிகு கைலாசநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து புஷ்ப வெள்ளி கவசம் அணிவித்து பல்வேறு மலர்களால் அலங்காரம் மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் ராசிபுரம் சுற்றுவட்டார பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். யுகாதி திருநாளை ஒட்டி திருப்பதி ஏழுமலையான் கோவில் அலங்கார மின் விளக்குகளாலும் பல வண்ண மலர்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டது. இதற்காக உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து மலர்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. கோவில் முன்பகுதியிலும் பல்வேறு மலர் அலங்கார வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கண்ணை கவரும் வகையில் ஏழுமலையான் கோவில் ஜொலிப்பதை பக்தர்கள் மெய்மறந்து ரசித்தனர். கடலூர் மாவட்டம் மேட்டுக்குப்பத்தில் உள்ள அருள்மிகு பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் பங்குனி அமாவாசையை ஒட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் யாகம் மேற்கொள்ளப்பட்டு ஆலயத்தை சுற்றி கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கலசத்தில் உள்ள நீரினால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வணங்கி வழிபட்டனர்.
ஊஞ்சல் தள்ளு ஊஞ்சல் தள்ளு ஊஞ்சல்
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வேளாங்காட்டுப்பட்டி மகா மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. அதன்படி முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் குளித்தலை காவிரி ஆற்றில் புனித நீராடி அங்கிருந்து பக்தர்கள் பால்குடம் தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக மகா மாரியம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தனர். அதன் பிறகு பக்தர்கள் கொண்டு வந்த காவிரி தீர்த்தம் பால் கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் பூக்குழி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. அதன்படி பக்தர்கள் அம்மனுக்கு விரதம் இருந்து பால்குடி பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அக்னி சட்டி உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செலுத்தினர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழாவின் பனிரெண்டாம் நாள் நிகழ்ச்சியில் தங்க கருட வாகன உற்சவம் நடைபெற்றது. ஸ்ரீ ராஜகோபால சுவாமி தங்க கருட வாகனத்தில் வைகுண்டநாதன் கோலத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள காளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை ஒட்டி இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்தும் காவடி எடுத்தும் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். சிவ சில பக்தர்கள் காளி வேடமிட்டு நடனமாடியபடி ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு கரூர் எல்பிஜி எல்ஜிபி நகரில் அமைந்துள்ள குபேரசக்தி விநாயகர் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வடைமாலை சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் காட்சியளித்தார். இதனையடுத்து நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆரத்தியுடன் மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை கோவிலில் வசந்த நவராத்திரியை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. சந்தனப்பட்டு உடுத்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சார்பில் இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் தவக்கால பரிகார பவனி நடைபெற்றது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் வகையில் சிலுவையை சுமந்தும் பக்தி பாடல்கள் மற்றும் ஜெபங்களுடன் கிறிஸ்தவ மக்கள் தவக்கால பரிகார பவனியில் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடந்தேறியது. உலகில் அமைதி நிலவவும் கொடிய நோய்கள் உலகை விட்டு அகலவும் வேண்டி சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது.
எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் அவரது பேரன்பை.